நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ் காந்தி. ஸ்ரீ கருப்பர் ஜோதிட யூடியூப் சேனல் மூலம் திருப்பி உங்களை சந்திக்கிறது மற்றற்ற மகிழ்ச்சி. ஐயா வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் செந்தில் முருகனுக்கு.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களுடன் நாங்கள் நமது வலைத்தள பக்கம் மூலம் சந்திக்கிறோம் ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
ஓகே.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து நிறையா கேள்விகள் இருக்குது. உங்கள்கிட்ட கமெண்ட்லேயே நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இல்லை கேட்க முடியாத ஒரு சில கேள்விகள்லாம் உண்டு. அதை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கோன்ட்டு ஒரு கேள்வி ஐயா. இப்போ யோகம் ராஜயோகம் சொல்கிறாங்க. இப்போ யோகங்கிறது எப்படி, ராஜயோகங்கிறது எப்படி, எந்தெந்த மாதிரி ராசி அமைப்புகளுக்கு அது அமையும்?
யோகங்கிறது வந்து பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய யோகங்கள் இருக்குது. குருச்சந்திர யோகம், குருச்சண்டால யோகம், கஜகஜேரி யோகம், இது மாதிரி நிறைய யோகங்கள் நிறையா இருக்குது. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தர்மகர்மாதிபதி யோகம். இப்போ நான் இதெல்லாம் எப்படி நான் வேலை செய்யும்னா வந்து ஒரு ஒரு கிரகங்களுக்கும் தனித்துவமான ஒரு சில யோகங்கள் இருக்குது. எந்தெந்த இடத்துல எந்தெந்த வீட்டில் எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு யோகங்கள் இருக்குது. அந்த யோகங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா அந்த எந்த கிரகங்களோட கனெக்ட் ஆகிருக்கோ அந்த யோகங்கள் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா அந்த கிரகத்தோட தசை நடக்கணும்.
ம்
சப்போஸ் இல்லை அந்த தசையே நடக்கலை, இடையில வேற ஏதாவது தசை நடக்குது அப்படின்னா அந்த அந்த நடக்கிற புத்தியில் அதோட கிரகத்தோட யோகங்கள் வந்து வேலை செய்யும்.
ம்
அதனால பார்த்தீங்கன்னா வந்து யோகங்கிறது வந்து பேசிக்காக இருக்கும். இப்போ ராஜ யோகங்கிறது வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ குருச்சண்டால யோகம்லாம் குரு ராகுலாம் சேர்ந்து அந்த ராகுவோட தசை நடக்க ஆரம்பிக்குதுன்னா குரு நல்ல சுபத்துவமான குரு வந்து ஒரு சண்டாளனோட சேரும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதுதான் குருச்சண்டால யோகம்.
ம்
அப்படிங்கிற பட்சத்தில் அது மாதிரி யோகங்கள் வந்து ராஜயோகம் தான்.
ம்
குரு சண்டால யோகமாக இருந்தால் ராஜயோகம் தான், மிகப்பெரிய ஒரு உயரத்தை கொண்டு வரும்.
ம்
அது மாதிரிக்கே அது ரெண்டு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. யோகம் ராஜயோகத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த யோகங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து தசாபுத்தி வரணும்.
ம்
ராஜயோகத்துக்கு நல்ல பலன் இருக்குது. யோகங்கிறது பேசிக்காகவே வரும்.
இப்போ யோகங்கிறப்ப இப்போ ஒரு கல்யாண திருமணத்துக்கு ஒரு பொண்ணு பார்க்குறாங்க. ஒரு மணப்பெண்ணோட ஜாதக அமைப்பு ஒரு புகுந்த வீட்டுக்கு வரும்போது எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தால் அது யோகம் தரும் ஐயா?
அப்படின்னா நமக்கு வந்து ஏழாம் அதிபதி நல்ல வலுவாக இருக்கணும்.
ம்
ஏழாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்கணும்.
ம்
புகுந்த வீட்டுக்கு போனால் இல்லை சமுதாயத்துக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு நல்ல இடமா சமுதாயத்துக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற வந்து ஏழாம் இடம்.
ம்
அப்போ ஏழாம் இடம் நம்ம வலுத்திருந்து சுபகிரகங்களோட நம்ம சுபகிரகங்களோட இருந்து அந்த ஏழாம் அதிபதியும் வலுத்திருந்து அந்த தசாபத்தி வரும்போது அந்த பெண் வந்து ஒரு மணமகன் வீட்டுக்கு நம்ம ஒரு மருமகளாக போகும்போது அந்த யோகங்கள் அபரிவிதமாக வேலை செய்யும்.
புகுந்த வீட்டுக்கு அந்த
புகுந்த வீட்டுக்கு போகும்போது அது அபரிவிதமாக வேலை செய்யும். அப்போ அந்த ஏழாம் இடம் வலுத்திருந்த கிரகங்கள் தசை நடந்து அந்த நேரத்தில் அந்த மணப்பெண்ணுக்கு கல்யாணம் நடந்து அப்படி நம்ம நடக்கிற யோகங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பான யோகமாக இருக்கும்.
ம் ம்
அந்த யோகங்கள் வந்து கிடைக்கப்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம ஒரு மன வாழ்க்கையை இணைச்சி வச்சோம் அப்படின்னா அந்த அந்த குடும்பம் அதுலேருந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும்.
இப்போ அடுத்து யோகங்கள்னு பார்க்கும்போது இந்த ராசிக்கல் மோதிரம் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறதுனால எதுவும் யோகம் இருக்கா? நிறையா மோதிரம் சொல்கிறாங்க, மாதிரி கல் மோதிரம், நிறையா கல் மோதிரம், வயிறு, இந்த மாதிரி நிறைய ஒரு சில இது சொல்கிறாங்க. அந்த கல் மோதிரம், ராசிக்கல் மோதிரம் சொல்கிறது கொஞ்சம் யோகங்கள் தருமா?
அது ஒரு ஒரு கிரகங்களுக்கும் கல் வித்தியாசம் இருக்குது.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா அது யோகம் தர்மான்னா அதில் நான் முழுசாக அதை நான் நம்புகிற ஜோதிடர் கிடையாது.
ம் ம்
அது நானே அதெல்லாம் பயன்படுத்தி பார்த்துருக்கேன். அது ஒன்றும் சிறப்பாலாம் இல்லை. நம்ம நேர காலத்துப்படி நம்ம என்ன இந்த பூமியில் ஜனனமாகி என்ன நமக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அந்த தசா புத்தி ஒத்து வரணும். நான்லாம் அதில் முயற்சி பண்ணியிருக்கேன். அதில் ஒன்றும் எனக்கு பலன் அடைஞ்ச மாதிரி எனக்கு தெரியலை.
எனக்கா
அதிலெல்லாம் என்கிட்ட வந்து பெரிய ஒரு நம்பிக்கை இல்லை.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ ராசி கல்லுன்னு சொல்கிறப்ப நீங்களே சொல்லிட்டீங்க அது வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு இதுன்ட்டு. எனக்கே அதே ஒரு பொதுவான கேள்வி. இப்போ ராசி கல்லுங்கிறப்ப அப்போ ராசிக்கு பவர் இல்லையா, அந்த கல்லுக்கு தான் பவர் இருக்கா? அது மாதிரிங்கெல்லாம் ஒரு இது வருது.
இல்லை, ராசிக்கெல்லாம் பவர் இருக்குது.
ம்
ராசி எப்போ நமக்கு வேலை செய்யும் அப்படின்னா, ராசி கல்லுங்கிறது வேற. அதையும் தாண்டி இப்போ நம்ம ராசி கல்லுன்னு சொல்லும்போது ஒரு நவரத்ன கல்லுன்னா அவன் உண்மையிலே ஒரிஜினல் குவாலிட்டி தான் கொண்டு வந்து கொடுக்குறானாங்கிறதுலாம் தெரியாது.
ம் ம்
அப்போ நம்ம அது ஒரு பேருக்கு தான் நம்ம அதை சொல்கிறது மாதிரி இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ராசிங்கிறது எப்படி நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா, ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனோட ஆயுள் காலம் அதில் ரெண்டாக டிவைட் ஆகி இப்போ லக்னாதிபதி வந்து ரொம்ப வலு குறைஞ்சிருக்கு, இளமையில் ரொம்ப துன்பத்தில் இருக்காரு, லக்னாதிபதி மறைஞ்சு போச்சு, 6, 8, 12 மறைஞ்சு போச்சு, அவர் வந்து ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஆளாக இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் ராசி அதிபதி வலுத்திருந்து ஒரு மிட் எண்டு 35, 36 வயசுக்கு அப்புறம் அந்த திசையோ புத்தியோ இல்லை ஒரு மிட் எண்டுக்கு அப்புறம் ஒரு நல்ல திசையோகமான திசை வருதுன்னா சந்திரன் அடிப்படையாக கொண்டு கிரகங்கள் நல்லா வலுப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா லக்கண அடிப்படை நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சாலும் ராசி அடிப்படை ஒரு மிட் எண்டு 35 வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும்.
ம். இப்போ இந்த ராசிங்கிறப்ப இந்த கும்பராசி, துலாம் ராசி, அடுத்து விருச்சிக ராசி, சிம்ம ராசி, இது மாதிரி இருக்கும்போது அந்தந்த ராசிகளுக்கு செட் ஆகாத மாதிரி ஒரு சில ராசிகள் இருக்கும்.
ம் ஆமாம்,
அதுக்கு சந்திரன், சூரியன் இந்த இது சொல்லி பண்ணுறாங்களே ஐயா, அது எந்தெந்த மாதிரி ராசிகளுக்கு எந்தெந்த ராசி செட் ஆகாது ஐயா?
கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசி எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், உங்களுக்கு தனுசு ராசி மீன ராசி செட் ஆகாது பொதுவாகவே.
ம் ம்
அது மாதிரிக்கே கடக ராசி ஒரு பாதி 50-50 தான்.
ம்
அது மாதிரிக்கே இப்போ அது மாதிரி கன்னிய ராசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனுசு ராசி, மீன ராசி, மேச ராசி, விருச்சிக ராசி இதெல்லாம் அவங்களுக்கு செட்டே ஆகாது.
ம்
கடக ராசியும் அதில் எடுத்துக்கலாம், புதனோட ஆதிக்கம். அது மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் தனித்தனியான ஒரு ஆதிபத்தியம் இருக்குது. ஒரு நட்பு இப்போ வந்து குரு மேச ராசியாக இருந்து தனுசு ராசியோ மீன ராசியோ இருந்தால் இன்னமும் நல்ல சிறப்பாக இருக்கும்.
ம்
அது மாதிரி ராசி வந்து பார்த்திங்கன்னா நட்பு ராசி, நட்பு லக்கணத்தில் ஒரு அமையப்பெற்ற ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா நல்ல யோகமான நேரமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இளமையிலேருந்தே நல்லா இருக்கும். அது மாதிரி எந்த ஒரு கஷ்டத்தையும் சந்திச்சிடாது.
ம்
எந்த கிரகங்களும் நல்லா பலமாக இருந்து அடுத்தடுத்து ராசி அடிப்படையாக வரும்போது 35 வயசுக்கு வரும்போது ராசி அடிப்படை வேலை ஆரம்பிச்சிடும். சின்ன பிள்ளைங்களை பார்க்கும்போது நம்ம லக்கணப்படி வரும்போது லக்கணப்படி தசை நடக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம்
அப்போ நட்பு ராசி நட்பு லக்கணமாக இருந்து நம்ம குழந்தை பிறக்குது அப்படின்னா ரொம்ப யோகமானதாக இருக்கும்.
ம். அப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த ராசிகளுக்கு ராசி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு எதிர்ப்பு இருக்கும். ஒரு சில இதுக்கு இப்போ நம்ம இந்த பொருத்தங்கள் பார்க்குறாங்க, திருமண பொருத்தங்கள் பார்க்கும்போது இப்போ இந்த ராசி பொருத்தங்களையும் பார்த்து தான் பண்ணுவாங்களே, அதுக்கும் ஒரு பொருத்தம் இருக்கா அதுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதை வச்சு தான் நம்ம வந்து பொருத்தமே பார்க்குறோம்.
ம் ம் ம்
ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம் கம்பல்சரி இருக்கணும். ராசி பொருத்தம் இருந்தால் தான் அவங்க மன வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நம்ம நாள முடியும்.
ம்
இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையிலே ஓடிட்டு இருக்கும்.
ம்
ராசி அதிபதிங்கிறது வாரிசு, நம்ம சம்மந்தி மாதிரிலாம் இருக்கலாம். அது மாதிரி ராசிங்கிறது ராசியை வச்சு அடிப்படையை வச்சு தானே நம்ம வந்து நட்சத்திரத்தையும் சரி நம்ம பொருத்தம் பார்க்குறதும் சரி எல்லாமே ராசியை வச்சு தான் நம்ம செய்கிறோம்.
ம்.
எல்லாருக்கும் கேட்டால் ராசியை பற்றி தானே சொல்லுவாங்க. இப்போ ராசி தான் ஃபஸ்ட்டு இது பண்ண, அது ஒரு மிட் எண்டுக்கு அப்புறம் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
இது எப்போலேருந்து இது எப்படி இந்த ஜாதகம் எழுதணும்? அதாவது ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜாதகம் எழுதியே ஆகணும் அப்படின்னு வந்துடுது ஒன்று. ஜாதகம் கண்டிப்பாக எழுதணும், ஜாதகம் பார்த்தே ஆக வேண்டும் அப்படின்றாங்க. அது எதனால எப்படி?
ஜாதகங்கிறது கண்டிப்பாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
ஒரு சிலர் எழுதாமல் வச்சுருப்பாங்க.
அதுதான் இப்போ முன்னாடி ஓகே நம்ம எழுதணும், பஞ்சாங்கத்தை வச்சு கணிக்கணும், அது ஒரு 10 நாள் ஆகும், ஒரு மாதம் ஆகும் நம்ம எழுதுறது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாஃப்ட்வேராக ஆகிப்போச்சு.
ம்
இன்றைக்கி நம்ம டேட்டா பொறுத்து டைம் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா A to Z நம்ம ஜாதகத்தை நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ இந்த அளவுக்கு நவீனமாக வளர்ந்துருச்சு. அதனால நம்ம ஜாதகங்கிறது இப்போ வந்து ஈஸியாக நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். Date of birth time birth certificate வாங்கும்போதே டேட் ஆஃப் பர்த் டைம் வந்துடும். எந்த ஊரில் பிறந்த ஊர் பிளேஸ் தெரிஞ்சாவே போதும், நம்ம வந்து ஜாதகத்தை எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம அதை அதுக்கு தகுந்ததை நம்ம பார்த்துக்கலாம்.
ம்.
நம்ம எழுதி தான் நம்ம பார்க்கணுங்கிற கண்டிஷன்லாம் இப்போ இல்லை.
அது எழுதணும்னு சொல்கிறாங்களே, இப்போ ஒரு ஜாதகம் நம்ம ஒரு நோட்டு கூட ஒரு எழுதி வைக்கிறாங்கிற, அது கண்டிப்பாக எழுதியே ஆகணுங்கிறது எதுவும் சூட்சமம் இது மாதிரி இருக்காங்க இல்லை எப்படி?
இல்லை, அப்படிலாம் இல்லை. நமக்கு குறிப்பு இருந்தாவே போதும்.
ம் ம்
நம்ம எழுதி வச்சுக்கிறதுனால என்ன இருக்குது? நம்ம அந்த நேரம் வரணும்ல, நம்ம அந்த குறிப்பு இருந்தாவே நமக்கு போதும். அந்த நேரம் எந்த நேரம் நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு நல்ல காரியம் செய்கிறதுக்கும் சரி, ஒரு இடம் வாங்க, வீடு கட்ட, இது மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம ஜாதகத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால அது தொழில் பண்ண தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே.
ம் ம்
அப்போ நம்ம வந்து குறிப்பு எங்கடா விட்டுருவோங்கிறதுக்காக ஜாதகம் இப்படி போய் எழுதிக்கிறது.
ம்.
முன்னாடி பஞ்சாங்கத்தை வச்சு உடனே கண்டிப்பாக இப்போ இந்த இருந்த இடத்துல செல்ஃபோன்லேயே பார்த்துட்டு எல்லாத்தையுமே கணிச்சிட்டு போயிடலாம்.
ம்.
அது மாதிரி நவீனங்கள் வந்துருச்சுல.
எல்லாமே ஆன்லைன்லேயே எல்லாம் இதாகிடுச்சு.
ஆமாம், எல்லாம் நவீனங்கள் வந்துருச்சு, அதை வந்து மாற்றிக்கலாம்.
அதான் இப்போ ஜோதிடத்திற்கும் மருத்துவத்திற்கும் அறிவியல் ரீதியாக ஏதேனும் தொடர்பு உள்ளதா?
ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. இப்போ என்ன அது இது சயின்ஸு தான், இதுவும் அஸ்ட்ராலஜிங்கிறது சயின்ஸு தான்.
ம் ம்
கிரகங்களை வச்சு தான் நம்ம கணிக்கிறோம். அது ஜோதிடத்தில் எந்த கிரகம், இப்போ சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல வலுத்து புதனோட சேர்ந்துருக்குன்னா சுகர் வரும்.
ம்
இப்போ வந்து குரு சூரியனோட சேர்ந்துருக்கு அப்படின்னா அட்டாக் வரும். அது மாதிரிக்கு ஒரு ஒரு கிரகங்களுக்கு ஒரு ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டு, சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் தோல் நோய் வரும். சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டு பிடிச்சு போயிருந்தால் அந்த தோல் நோய் வரும். இது மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு நோய் இருக்குது. இப்போ அது மாதிரி இருக்கும்போது வந்து நம்ம ஜோதிடத்தை தவிர்த்துட்டு மருத்துவத்தை மட்டும் சொல்ல முடியாது, மருத்துவத்தை தவிர்த்துட்டு ஜோதிடத்தை மட்டும் சொல்ல முடியாது. ரெண்டுமே வந்து சம்மந்தப்பட்டிருக்கு, தொடர்பு உண்டு.
தொடர்பு உண்டு. சரிங்க, சரி, ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்போ அடுத்தது பார்த்தா அந்த கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அது யார் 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 எப்படிப்பட்ட ஜாதகம் அமைப்பு இருந்தால் அந்த கூட்டுத்தொழில் வந்து இன்னாருக்கு லாபத்தை தரும், எப்படிப்பட்ட ஜாதகம் அமைப்பு இருந்தால் நட்டத்தை தரும், நஷ்டம்.
இப்போ ஏழாம் இடம் தான் நம்ம சமுதாயம், கூட்டு தொழில், நண்பர்கள் எல்லாத்தையும் குறிக்க வேண்டியது.
ம்
அது பார்த்தீங்கன்னா அந்த இடம் பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னு வைங்களேன், கூட்டுத்தொழில் செட்டே ஆகாது.
ம்
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னி, தனுசு, மீனம், மிதுனம் உங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு கூட்டு தொழிலே செட்டை பாதகத்தை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்
ஒரு லிமிட்டு நல்லா போணுச்சுன்னா ஒரு ரெண்டில் பெரிய லெவலில் லாஸ் பண்ணி விட்டுரும்.
ம்
அதனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் வந்து வலுத்திருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லை பாதிக்கப்பட்டிருந்தால் கூட்டுத்தொழில் செட் ஆகுது. பொதுவாகவே மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ராசியாக இருந்தாலும் சரி லக்கணமாக இருந்தாலும் சரி கூட்டுத்தொழில் கண்டிப்பாக செட் ஆகாது.
ம் அது நஷ்டத்தில் தான் போய்ட்டு.
கூட்டுத்தொழிலே செஞ்சாங்கன்னாலும் இடையில கண்டிப்பாக ஒரு நாள் லாஸ் ஆகி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. அது எப்படியா இருந்தாலும் அது வாய்ப்பு ஒத்தே வராது.
ம்
இந்த நாலு லக்கணத்துக்குமே, உபய லக்கணத்துக்கு.
ம் எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தால் லாபத்தை தரும் கூட்டு தொழிலில்?
அதான் ஏழாம் இடம் நம்மள பலமாக இருக்கணும்.
ம் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சொன்னது வந்து இந்த புதுமனை பெண் வந்து புகுந்த வீடு போதும் ஏழாம் இடம் தான்.
ஏழாம் இடம், ஏழாம் அதான் ஏழாம், அதான் சமுதாயம். ஆமாம், அதுதான் அந்த ஏழாம் இடம் வந்து கூட்டுத்தொழில்.
அது பொதுவாக அந்த ஏழாம் இடம் வந்து எல்லாருக்குமே இதாக இருந்தால் எல்லாருமே சக்ஸஸ் தான்.
ஆமாம், ஏழாம் இடங்கிறது தான் கூட்டுத்தொழிலுக்கு சம்மந்தமானது, நம்ம கல்யாணம் சம்மந்தமானது எல்லாமே.
ம்
குடும்பம்னு போகும்போது ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் கனெக்ட் ஆகும். நம்ம தொழில் கூட்டு தொழில்னு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் மட்டும் கனெக்ட் ஆகும்.
ம்
7 10க்கு 10ஆம் இடம் ஏழாம், இப்போ 10ஆம் இடத்துக்கு கிரகம் ஏழாம் இடத்துல இருக்குன்னு வைங்களேன், ஒரு கூட்டு தொழில் பண்ணுறவன் ரொம்ப சக்ஸஸாக இருப்பான்.
ம் சரி சரி.
10ஆம் அதிபதி 7ல் போய் கனெக்ட் ஆகிட்டாருன்னு வைங்களேன், மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.